Taste Daily.
Vijay அவர்கள் கட்சி தொடங்கி அதுக்கான பெயர், பாடல், கட்சி கொடி எல்லாத்தையும் அறிவித்து விட்டு மாநாடு அந்த பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது தள்ளி போறதாக தகவல். இதுல வந்து கொஞ்சம் பிளான் இல்லாம இறங்கிட்டாங்களோ, பிளான் இல்லாம செயல்படுறாங்களோ?
அதுக்காகத்தான் அவரே வந்து ஒரு யூடியூப்பை தொடங்கலாமான்னு யோசிக்கிறாருன்னு மாதிரி நான் படித்தேன். அப்படி வந்து யூடியூப்பை தொடங்குற இதெல்லாம் அவருக்கு எதிராக எழுப்பக்கூடிய சிக்கல்கள். இன்னும் இவங்க சரியா தொடங்கலை. சிவாஜி கணேசனை விட ஒரு மிகச்சிறந்த நடிகரை நீங்கள் இனி பார்க்க போகிறீர்களா? எம்ஜிஆருக்கு இணையாக அவருக்கு ரசிகர் மன்றங்கள் இருந்தன, திரையுலகத்தில் அவருக்கு செல்வாக்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு இணையாக வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்த மனிதன் தான் அவர். கட்சி தொடங்கி காணாமல் போனாரே. எம்ஜிஆர் என் கலை உலக வாரிசு என்று ஒரு முறை சொன்னார் என்பதை மட்டுமே வைத்துக் கொண்டு பாக்யராஜ் வந்து நின்றார் அல்லவா? எம்ஜிஆர் பெயரில் கட்சி தொடங்கினார். அந்த கட்சி என்ன ஆயிற்று? டி ராஜேந்தர் வந்தார், சரத்குமார் வந்தார், கட்சி என்ன ஆயிற்று? விஜயகாந்த் ஒரு மிக நல்ல மனிதன், அன்பு சார்ந்த மனிதன், ஏழை எளிய மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்ற நினைப்போடும் முனைப்போடும் அரசியலுக்கு வந்த மனிதன். எந்த குறையும் கிடையாது. மதுரை மண்ணிலிருந்து புறப்பட்ட மனிதனுக்கு ஓரளவு அரசியலும் தெரியும். ஆனால் அவருக்கு எதுவுமே தெரியாதது போல இந்த ஊடகங்களை வைத்துக் கொண்டு பேட்டிகளை எடுத்து அவர் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர் என்கிற ஒரு பலவீனத்தை பயன்படுத்தி இதற்காக நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று ஏதாவது சொன்னாரா? திமுகவினுடைய கூட்டணியில் என்ன சொல்லப்படுகிறதோ அதைத்தான் இவரும் சொல்றார். மதவாத சக்திகளுக்கு எதிராக எல்லா மக்களுக்குமான கட்சி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமையான்னு திருக்குறள்லாம் வச்சு இதெல்லாம் எடுபடுமா? இன்று கட்சியை தொடங்கினோம், நாளை 2026 கோட்டையை பிடித்துவிட முடியும் என்று அவர் கனவு கண்டு கால் வைத்தால் அதை விட தவறான ஒரு முடிவு வேறு எதுவுமே இருக்க முடியாது.
i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு தமிழருவி மணியன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
உங்களுடைய அரசியல் அனுபவத்தின் வாயிலாக அந்த பார்வையும் கருத்துக்களையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். vijay அவர்கள் கட்சி தொடங்கி அதுக்கான பெயர், பாடல், கட்சி கொடி எல்லாத்தையும் அறிவித்து விட்டு மாநாடு அந்த பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது மாநாட்டுக்கு முதல்ல நிறைய இடையூறுகள் இருப்பதாக ஒரு பார்வை இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அனுமதி என்று கொடுக்கப்பட்டாலும் இப்போ மாநாடு தள்ளி போறதுன்றது ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா போதிய ஏற்பாடுகளை செய்யறதுக்கு நேரம் பத்தாது, காவல்துறை கொடுத்த நிபந்தனைகள் அந்த அளவுக்கு நெருக்கடியா இருக்கு. இந்த மாதிரியான பார்வைகள்னால கொஞ்சம் தள்ளி போறதாக தகவல். இதுல வந்து கொஞ்சம் பிளான் இல்லாம இறங்கிட்டாங்களோ, பிளான் இல்லாம செயல்படுறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இப்போ உருவாகிருக்கு. அப்படியாப்பட்ட பார்வை தான் உங்களுக்கு இருக்கு.
அதுதான் என்னுடைய கருத்தும் என்னுடைய பார்வையும். சரியான திட்டமிடல் இல்லை. ஒரு இயக்கத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு நிரம்ப திட்டமிட வேண்டும். ரஜினிகாந்த் கட்சியை தொடங்கவில்லையே தவிர அதற்கான திட்டங்கள் 3 ஆண்டுகளாக தீட்டப்பட்டன. 3 ஆண்டுகள் முழுமையாக திரும்ப திரும்ப உட்கார்ந்து ஒவ்வொன்றாக பரிசீலனை செய்து எதை எப்படி செய்வது என்றெல்லாம் 3 ஆண்டுகள் திட்டமிட்டோம். அதுபோன்று நீங்கள் அவசரகதியில் நீங்கள் அரசியலில் போய் உடனடியாக நின்றுவிட முடியாது. நீங்கள் வந்தவுடனேயே முதல் தேர்தலிலேயே என்.டி. ராமாராவ் வெற்றி பெற்றதை போல நீங்கள் வெற்றி பெற்றுவிட முடியுமா? இப்பொழுது எம்ஜிஆருக்கு நிகரான ஒரு செல்வாக்கு வாய்ந்த ஒரு திரையுலக புள்ளியோ அல்லது அரசியல் புள்ளியாக கூட வைத்துக் கொள்ளுங்கள், வேறு யாரையும் நீங்கள் சொல்ல முடியாது. ஆனால் அந்த எம்ஜிஆர் 1977 13 கட்சி கூட்டணி வைத்துத்தான் ஆட்சியை பெற்றார். மிக பெரும்பான்மையை அவர் பெற்றார் என்று கூட சொல்ல முடியாது. அதனால மக்கள் செல்வாக்கு இருக்க வேண்டும். எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் உள்ள மிகப்பெரிய வேற்றுமையை முதலில் புரிந்து கொள்ளுங்க. vijay தன் ரசிகர்களின் செல்வாக்கை மட்டும்தான் பெற்றவர். எம்ஜிஆர் கட்சிகளை கடந்து ரசிகர்களை தாண்டி மக்கள் செல்வாக்கு பெற்ற மனிதனாக இருந்தவர். அந்த இடத்தை vijay அடைவதற்கு நீண்ட காலம் ஆகும். அதனால இன்று கட்சியை தொடங்கினோம், நாளை 2026 கோட்டையை பிடித்துவிட முடியும் என்று அவர் கனவு கண்டு கால் வைத்தால் அதை விட தவறான ஒரு முடிவு வேறு எதுவுமே இருக்க முடியாது. என்னை பொறுத்தவரையில் அவர் நல்ல நடிகர், துடிப்பான இளைஞர். 200 கோடி ரூபாய் வரையில் அவர் வாங்குகிறார் நினைக்கிறேன். அதை அவர் தொடர்ந்து நடிக்கலாம். இப்பொழுதுதான் அவருக்கு 50 வயது ஆகிறது. நான் என் கருத்தை சொல்றேன், அவர் தொடர்ந்து நடிக்கலாம். ஒரு 200 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வரும்னு வச்சுங்களேன். ஏன்னா அரசியலில் இருந்து தான் நீங்கள் சாதிக்கணும்னு இல்லையா மக்களுக்கு. ஒரு 200 கோடி ரூபாய் வருகிறது, எல்லாம் வரியெல்லாம் போயிடுச்சு, ஒரு 100 கோடி ரூபாய் என்னிடம் இருக்குது ஒரு படத்துக்குன்னு. 100 கோடியில் எனக்கு ஏற்கனவே நிறைய சம்பாதிச்சிட்டேன், எனக்கு வேண்டிய எல்லா விதமான வாழ்க்கை வசதிகளும் இருக்குது. ஒவ்வொரு படம் நடித்து ஒரு 100 கோடி ரூபாய் வருகிற போது அந்த 100 கோடி ரூபாய் நலிவுற்ற மக்களுக்கு, கல்விக்காக சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு, அல்லது இலவசமாக வீடு கட்டுவதற்கு, அல்லது மருத்துவ நிலையங்கள் உருவாக்குவது, நூலகங்கள், இப்படி ஒரு ஒரு படத்தை நடித்து அந்த பணத்தை எல்லாம் ஒரு 5 ஆண்டு காலம், இன்னும் கூட ஒரு 5 ஆண்டு காலம் நடித்தால் கூட அவருடைய மகிமை குறையாது. அப்படியே நடித்து கொண்டு வந்து அவர் எம்ஜிஆரை போல ஒரு வள்ளலாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதற்கு பிறகு எல்லா மக்களும் பிரமிப்போடு பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாக மாறி அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்திருந்தால் அவர் மிகச்சரியான முடிவெடுத்து மிகச்சரியான தருணத்தில் வந்து மிகச்சரியாக ஆட்சி நாற்காலில் அமர்வதற்கான வாய்ப்பினை பெற்றிருப்பார். அவசர அவசரமாக இப்பொழுது புறப்பட்டதனால் அவருடைய கனவு கனவாகவே தான் முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
அவருக்கான தேவை இங்க அரசியல் களத்துல இல்லையோ? முன்னாடி கூட நம்ம பேசிட்டு இருக்கோம், நீங்க சொன்னீங்க முன்னாடி வந்தவர்கள்லாம் தேவையே இல்லாத சமயத்துல வந்ததுனால காணாம போயிட்டாங்க.
இல்லை, நான் சொல்றேன் உண்மை, அதுதான் உண்மை. இப்பொழுது எம்ஜிஆரே வந்தார் என்றால், எம்ஜிஆர் தனி கட்சியை தொடங்கினார் என்றால் நிர்பந்தத்தினால். அவர் ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேல் திமுகவோடே ஒன்றிணைந்திருந்தவர், அதனுடைய பொருளாளராக பதவி வைத்தவர், சட்டமன்றத்திற்கு ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளே சென்றவர். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் விதி எழுதக்கூடிய ஒரு 4-5 பேரில் ஒருவராக இருந்தவர் அவர். அவருக்கு அரசியல் புதிதல்ல. அவர் ஒரு காரணத்திற்காக வெளியே தள்ளப்படுகிறார். தள்ளப்பட்ட நிலையில் ஏற்கனவே அவருக்கான கவர்ச்சி, வள்ளல் தோற்றம், பெண் மக்களுடைய பேராதரவு, இவற்றோடு சேர்ந்து அநியாயமாக பழிவாங்கப்பட்டார் என்பதன் மூலம் எழுந்த ஒரு ஈர்ப்பு, மக்களிடம் ஒரு அனுதாப அலை, இப்படி எல்லாம் சேர்ந்துதான் அவரை கொண்டு போய் முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்தது. ஆனால் அதற்கு பிறகு வந்த நடிகர் ஒவ்வொருவராக எடுத்துக்கொள்ளுங்கள். சிவாஜி கணேசனை விட ஒரு மிகச்சிறந்த நடிகரை நீங்கள் இனி பார்க்க போகிறீர்களா? எம்ஜிஆருக்கு இணையாக அவருக்கு ரசிகர் மன்றங்கள் இருந்தன. எம்ஜிஆருக்கு இணையாக திரையுலகத்தில் அவருக்கு செல்வாக்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு இணையாக வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்த மனிதன் தான் அவர். அவர் கட்சி தொடங்கி காணாமல் போனாரே. சொந்தமாக தேடி தேடி அவருடைய சூரக்கோட்டை இருக்கக்கூடிய பகுதியாக பார்த்து திருவையாறில் போய் நின்றார். அங்கேயே அவர் தோற்று போனாரே. சிவாஜி கணேசனுக்கு இந்த கதி நேர்ந்தது. காலத்தின் தேவையை நிறைவேற்றுகிறார் போல் நீங்கள் வருகிற போதுதான் உங்களுக்கான கனவு நனவா. பிறகு நீங்கள் எம்ஜிஆர் என் கலை உலக வாரிசு என்று ஒரு முறை சொன்னார் என்பதை மட்டுமே வைத்துக் கொண்டு பாக்யராஜ் வந்து நின்றார் அல்லவா? எம்ஜிஆர் பெயரில் கட்சி தொடங்கினார். அந்த கட்சி என்ன ஆயிற்று? டி ராஜேந்தர் வந்தார், கட்சி என்ன ஆயிற்று? சரத்குமார் வந்தார், கட்சி என்ன ஆயிற்று? இப்படி காலத்தின் தேவையை நீங்கள் நிறைவு செய்கிறார் போன்ற இடத்தில் வந்து நிற்கிற போதுதான் நீங்கள் மக்களால் கவனிக்கப்படுவீர்கள், மக்களால் ஆராதிக்கப்படுவீர்கள்.
அவருடைய முகத்தை பயன்படுத்தி உள்ளாட்சி தேர்தல்கள்ல நிர்வாகிகள்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்களா? அதெல்லாம் அந்த கால தேவைன்றது பூர்த்தி ஆகிட்டு இருக்குன்னு.
இல்லை உள்ளாட்சி தேர்தல் நான் என்ன சொல்றேன், சில குறிப்பிட்ட இடங்களில் அவர்கள் கணிசமாக வெற்றிகளை பெற்றார்கள். நீங்க உள்ளாட்சியில பஞ்சாயத்துகளை எடுத்துக்கொண்டால் நீங்கள் வந்து 12,500 பஞ்சாயத்துகள் இருக்கின்றன. 12,500 பஞ்சாயத்துகளிலும் ஊராட்சிகளிலும் விஜயனுடைய ரசிகர்கள் நின்று வெற்றி பெற்றார்களா? இல்லையே. அதை மட்டுமே நீங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ள முடியாது. அதனால் இப்பொழுதும் நான் சொல்கிறேன், நீங்கள் vijay வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் மிக கணிசமான செல்வாக்கு பெற்ற ஒரு நடிகர் உண்டென்றால் அது நேற்று ரஜினிகாந்த் இருந்தார். அந்த இடத்தை இன்றைக்கு vijay கைப்பற்றி விட்டார். இன்றைக்கு விஜய்க்கு பின்னால் தான் ஒரு மிகப்பெரிய ரசிகர் வட்டம் இருக்கிறது. இவர்கள் தான் அவருடைய சொத்து, இவர்கள் தான் அவருடைய வாக்கு வங்கி. இதை வந்து வைத்துக் கொண்டு பார்க்கிற பொழுது அந்த பிள்ளைகளுடைய குடும்பம் அந்த பிள்ளைகளின் செல்வாக்குக்கு உட்பட்டு வாக்கு அளிக்க வரலாம். எல்லாவற்றையும் சேர்த்தாலும் 10 விழுக்காடு வாக்குக்கு மேல் தேராது. அதனால ஒரு 10 விழுக்காடு வாக்குகளை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. விஜயகாந்த் மாதிரி நீங்கள் முடிந்த வரையில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வரக்கூடிய அளவுக்கு வரலாம். ஆனால் உடனடியாக நீங்கள் முதலமைச்சர் நாற்காலி கனவோடு வந்தால் அது நடப்பதற்கான சாத்தியம் 2026 இல்லை.
ஸோ அதை தொடர்ந்து அடுத்தடுத்து போகும்போது தான் கிடைக்கும்.
போகும். என்னை பொறுத்தவரை அவர் இன்னொரு 5 ஆண்டு காலம் நடித்திருக்கலாம்.
நடித்து பெறக்கூடிய பணம் முழுவதையும் மக்கள் நலனுக்காகவே பார்த்து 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 அவர் செலவழித்திருக்கலாம். அப்படி செலவழித்து ஒரு மிகப்பெரிய மனம் கொண்ட கலைஞர் அவர் என்ற பெருமைக்குரியவராக அவர் மலர்ந்திருக்கலாம். அதற்கு பிறகு அவர் அரசியல் உலகத்தில் வந்து நான் என்னதான் செய்வதாக இருந்தாலும் நான் சிறிய அளவுக்குத்தான் மக்களுக்கு செய்ய முடிகிறது, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பெரிதாக செய்ய வேண்டும் என்றால் அரசியலை தவிர வேறு வழி இல்லை, அதனால் நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வர வேண்டும். இப்படி சொல்லிவிட்டு வரக்கூட இதுவரை தெரியவில்லை அவருக்கு. இப்பொழுது அரசியலுக்கு வருவதற்காக, இதற்காக நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று ஏதாவது சொன்னாரா? அந்த திமுகவினுடைய கூட்டணியில் என்ன சொல்லப்படுகிறதோ அதைத்தான் இவரும் சொல்றார். புரியுதா? மதவாத சக்திகளுக்கு எதிராக எல்லா மக்களுக்குமான கட்சி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமையான்னு திருக்குறள்லாம் வச்சு இதெல்லாம் எடுபடுமா? அதெல்லாம் எடுபடாது.
சமத்துவம் அப்படின்ற அடிப்படையில்
சமத்துவம் தான். சமத்துவ மக்கள் கட்சியிலே வச்சாரே சரத்குமார், அது எடுபடலையே. வெறும் சொற்கள் வந்து, அதாவது வார்த்தைகள் வரலாறாவது இல்லை. முழுக்க முழுக்க இப்ப காமராஜர் என்றால் தியாகம், கக்கன் என்றால் தியாகம், எம்ஜிஆர் என்றால் அந்த சினிமா உலகம் தந்த செல்வாக்கு, அந்த செல்வாக்கை அவர் எப்படி மக்களுக்காக பயன்படுத்தினார் என்கிற போக்கு, இப்படி பல பரிமாணங்களில் நீங்கள் நிற்க வேண்டும். புரியுதுங்களா? அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து உடனடியாக அந்த இடத்திற்கு போக முடியாது. அதனால் எனக்கு வந்து vijay அவசரப்பட்டு விட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்னொன்று, அவர் பக்கத்தில் ஒரு பெரிய அளவுக்கு ஆட்கள் யாரை வைத்திருக்கிறார் என்று இன்று வரை தெரியவில்லை. மறைமுகமாக பல பேர் அவருக்கு ஆலோசனைகளை வழங்கலாம், அல்லது பல அதிகாரிகள் அவருக்கு பின்புலமாக கூட இருக்கலாம்.
போதிய அனுபவம் மிக்கவர்கள் உடன் இல்லை அப்படின்றீங்க.
இல்லை, வெளிப்படையாக தெரியவில்லை. அதுக்காக இல்லை என்று சொல்ல முடியாது, வெளிப்படையாக தெரியவில்லை. வெளிப்படையாக தெரிபவர் புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் என்பவர் புதுச்சேரியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரியில் என்றால் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாநகராட்சியினுடைய வார்டு கவுன்சிலர் இருக்காரு, அவர் வாங்கக்கூடிய வாக்குகளை விட குறைவான வாக்குகள் உள்ளது தான் அங்கே எம்எல்ஏ தொகுதி, அதிலிருந்து வந்திருக்கிறார். ரெண்டாவது இன்னொன்று புரிந்து கொள், புதுவை அரசியல் என்பதே வேறு, தமிழ்நாட்டு அரசியலே வேறு.
அந்த அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டு கை கொடுக்காது.
கொடுக்கவே கொடுக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் காங்கிரஸ் ஓங்கி இருந்தது, ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் உடைய கொடி மிக பெருசாக பறந்தது, திடீர்னு திமுக ஆச்சு. எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் அண்ணா திமுக கீழே போயிடுச்சு, ஆட்சி அதிகாரத்தை விட்டு போயிடுச்சு. ஜெயலலிதாவால் அந்த இடத்தை பிடிக்க முடியலை. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நீங்கள் வந்து அங்கே ஒன்றும் பெரிய இடத்தை பெற முடியல. இத்தனைக்கும் மக்கள் தொகையில் பார்த்தால் வன்னியர்கள் தான் மிக அதிகமாக இருக்கக்கூடியது புதுவை மாநிலம். இப்படி எந்த கணக்கை போட்டாலும் நீங்கள் அந்த கணக்குக்குள்ள புதுவை அரசியல் வராது. அது ஒரு விசித்திரமான அரசியல். அது அந்தந்த நேரத்தில் அது வழங்கப்படுகிற பட்டுவாடாவை வைத்துக்கொண்டு மக்கள் அளிக்கக்கூடிய தீர்ப்பாகத்தான் இருக்கும். இதை வந்து நீண்ட நெடுங்காலமாக நான் தொடர்ந்து பார்த்திருக்கேன். காமராஜர் இருந்த காலத்திலிருந்தே. அப்போது அன்சாரி துரைசாமி என்று மிகப்பெரிய தியாகி, அவர் தான் அங்கே காங்கிரசின் தலைவராக இருந்தார். அந்த தியாகி இருக்கிற பொழுது நான் போய் புதுவை மாநிலத்தில் தேர்தல் பரப்புரைகள் எல்லாம் செய்திருக்கிறேன். அந்த காலத்திலேயே எனக்கு புதுவை அரசியல் நன்றாக தெரியும். அதனால் அந்த புதுவை அரசியல் பாணியை வைத்துக்கொண்டு இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு மாநாடை நான் கேட்கிறேன், 30 நிபந்தனை இல்லை 300 நிபந்தனைகள் தரட்டுமே, அந்த 300 நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நடத்தி காட்டுறதுன்ற முடிவெடுப்பது தானே ஒரு அரசியல் சாமர்த்தியம் அல்லது ராஜதந்திரம் உங்களை வெளிப்படுத்துகிற விதம். இல்லை இத்தனை விதிகளை இத்தனை கட்டுப்பாடுகளை வைப்பான்னு எனக்கு தெரியாது, இப்படியெல்லாம் நடக்கும்னா நம்ம கொஞ்சம் தள்ளியே வச்சிருக்கலாம்னு இப்போ யோசிப்பது என்பது சரியா? இதற்கே உங்களுக்கு நாக்கு தள்ளுகிறத. எம்ஜிஆருக்கு எதிராக என்னென்ன நடந்தது இன்றைய இளைஞர்களுக்கு தெரியாது. அது vijay பக்கத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு இவையெல்லாம் தெரியாது. ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வெளியே கொண்டு வர முடிந்ததா? கலைஞர் ஆட்சியில் இருந்து கொண்டு என்னென்ன கொடுமைகளை செய்தார். எல்லா இடங்களிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி கம்பங்கள் அறுக்கப்பட்டன. ஒரு இடத்தில் கூட கொடி கம்பத்தை வைத்துவிட்டு அடுத்த நாள் பார்க்க முடியாது. அத்தனை இடங்களிலும் அத்தனை விதமான அராஜகங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. உலகம் சுற்றும் வாலிபன் படம் வருவதற்கு அது வந்துவிட்டால் நான் புடவை கட்டி கொள்கிறேன் என்று அன்றைக்கு கலைஞருக்கு பக்கத்தில் இருந்த மதுரை முத்து வெளிப்படையாக சவால் விட்டார். பிறகு அதே மதுரை முத்து எம்ஜிஆருடைய அதிமுகவில் வந்து சேர்ந்து கொண்டார். அது வரலாறு வேறு. ஆனால் அவ்வளவு தாக்குதல்களையும் மீறி அவர் நின்றார். விளம்பரமே கிடையாது, ஒரு சுவரொட்டி கிடையாது. உலகம் சுற்றும் வாலிபன் படம் வந்தபோது, இப்பொழுது டிஜிட்டல் யுகம் ஆகிவிட்டது. அப்பொழுது எந்த படம் வந்தாலும் சுவரொட்டி ஒட்டினால் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு சுவரொட்டி கிடையாது. ஆனால் தேவி பாரடைஸ், தேவி திரையரங்கத்திலிருந்து வரிசையாக நீங்கள் நின்ற கூட்டம் மாநாடு போல திரண்டது. அத்தனை தாக்குதல்களையும் கடந்து தான் வந்தது. அதாவது ஒரு சினிமா நடிகர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது. நாமெல்லாம், நான் 55 ஆண்டுகளாக அரசியல் களத்தில் இருக்கிறேன். இன்னும் நான் கடைசி கிராமத்து மனிதனுக்கு தமிழறிவு மணியனை தெரியுமா என்றால் தெரியாது. நாம் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நம்முடைய சேவைகளின் மூலம்தான் மக்களிடம் போய் சேர முடியும். ஆனால் ஒரு சினிமா நடிகர் கடைசி கிராமத்து மனிதனிடம் எளிதாக சென்று சேர்ந்து விடுகிறார். நீங்கள் வந்து அதாவது ரீச், இம்பேக்ட், இன்ஃப்ளூயன்ஸ் என்றெல்லாம் ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அத்தனை ஒரு நடிகருக்கு இயல்பாக கிடைக்கிறது. அதனால் அவர் எளிதாக அவற்றை பெற்றுவிட முடியும். அது விஜய்க்கு கிடைத்திருக்கிறது. அதை மீறி சில பரிமாணங்களில் அவர் தன்னை வெளிப்படுத்த வேண்டும். அப்படியே அவர் வந்தாலும் மாநாடு போடுவார். மாநாட்டில் பெருந்திரள் கூடுவதாக வைத்துக் கொள்வார். என்ன கொள்கையை சொல்ல போகிறார்? அதிலும் குறிப்பாக நான் இதை சொல்ல விரும்புகிறேன். ஊடகங்களுக்கு முன்னால் அவர் நின்று எப்படி கேள்விகளுக்கு பதில் சொல்வார் என்பதில் தான் அவருடைய அரசியலே இருக்க போகிறது. நீங்கள் விஜயகாந்த் ஒரு மிக நல்ல மனிதன், அன்பு சார்ந்த மனிதன், ஏழை எளிய மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்ற நினைப்போடும் முனைப்போடும் அரசியலுக்கு வந்த மனிதன். எந்த குறையும் கிடையாது. மதுரை மண்ணிலிருந்து புறப்பட்ட மனிதனுக்கு ஓரளவு அரசியலும் தெரியும் எல்லாமே.
ஆனால் அவருக்கு எதுவுமே தெரியாதது போல இந்த ஊடகங்களை வைத்துக்கொண்டு பேட்டிகளை எடுத்து அவர் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர் என்கிற ஒரு பலவீனத்தை பயன்படுத்தி அவருடைய பிம்பத்தையே சிதைத்தார்கள் இல்லையா? அத்தனையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திடம் அத்தனை ஊடகங்களும் இருக்கின்றன. ஏன் நான் வெளிப்படையாக இந்த குற்றச்சாட்டை சொல்றேன். எந்த மெயின் ஸ்ட்ரீம் தொலைக்காட்சிகள் இருக்கின்றன? எந்த தொலைக்காட்சியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படையாகவும் வன்மையாகவும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்களா? சமூக வலைத்தளங்கள் மட்டும் இன்றைக்கு சுயேட்சையாகவும் சுதந்திரமாகவும் செயற்படாமற் போனால் திமுகவின் ஆட்சியின் எந்த தவறும் மக்களுக்கு சென்று சேராது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த மொத்த ஊடகங்களையும் தன்னுடைய கைக்குள்ளே வைத்திருக்கிற திமுக கழகம் vijay கட்சியை ஆரம்பிக்கிற பொழுது இப்பொழுது அண்ணாமலைக்கு எத்தனை விதமான நெருக்கடி கொடுத்தார்கள். அண்ணாமலை உணர்ச்சி வசப்படக்கூடியவர் என்பதற்காக அண்ணாமலை திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கிறார் என்பதனால் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் அண்ணாமலைக்கு கொடுத்த நெருக்கடி ஏராளமானது.
இல்லை, அண்ணாமலை தான் திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்தாருன்னு அப்படி ஒரு பேச்சு.
அதற்குள்ள அரசியல் இருக்கிறது. அதனால ஊடகங்களை வந்து இன்றைக்கு நான் வெளிப்படையாக எனக்கு ஒரு கவலையும், நான் நெஞ்சில் பட்டது நேர்பட சொல்லியே வாழ்ந்து பழகியவன். இன்றைக்கு ஊடகங்கள் ஒரு தரமான பார்வையும் தரமான நோக்கமும் ஒரு மக்கள் நலன் சார்ந்த இலக்கும் கொண்டவையாக நான் சொல்வது இந்த பெரிய பெரிய ஊடகங்களாக இன்றைக்கு மக்களிடம் சென்று சேர்கின்றனவே, அவையெல்லாம் இன்புறுத்துவதற்காக இருக்கக்கூடியவையை தவிர அறிவுறுத்துவதற்காக இருக்கக்கூடிய ஊடகங்களாக இல்லை. அதனால் இந்த ஊடகங்கள் மூலமாக இவர் பெரிய வெளிச்சத்தையும் பெற முடியாது. அதிலும் இருட்டடிப்பு நடக்கும். நீங்கள் அதுக்காகத்தான் அவரே வந்து ஒரு யூடியூப்பை தொடங்கலாமான்னு யோசிக்கிறாருன்னு மாதிரி நான் படித்தேன். அப்படி வந்து யூடியூப்பை தொடங்குற இதுவே இதெல்லாம் அவருக்கு எதிராக எழுப்பக்கூடிய சிக்கல்கள். இன்னும் இவங்க சரியா தொடங்கலை. தொடங்குவதற்கு முன்பே அவர் தள்ளாடுறாரு. இவர்கள் தொடங்கிட்டாங்கன்னு வச்சுங்க, அதையெல்லாம் கடந்து கடந்து நடந்து வந்து அவர் அதிகார நாற்காலியை அடைவதற்குள் போதுமடா இந்த அரசியல் என்று அவரே நினைக்கக்கூடிய நிலைமை வந்துடும்.
ஸோ இந்த புரிதல் மக்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு நானும் எதிர்பார்க்கிறேன். இதுவரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி தம்பி.